ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம சித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஒரு கோவிலில் போயிருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா இப்படி பொண்ணுங்களை கடத்துறதுல ஒரு தலைவியான ஒரு லேடி அவங்களோட ஆட்களுக்கு ஃபோன் போட்டு இங்கே ஒரு பக்காவாக ஆயிட்டு நல்லா சிக்கி இருக்கு, இதை மட்டும் தூக்கணும்னா நம்ம ஆறு மாதத்துக்கு உட்கார்ந்தபடியே சாப்பிடலாம் அப்படின்னதும் இப்போவே நாங்கள் கிளம்பி வரோம் அப்படின்னுட்டு அந்த ரவுடிங்களும் உடனே கிளம்பி நம்ம சித்ரா இருக்கிற கோவிலுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா அந்த பொம்பளை என்ன பண்ணுறான்னா, என்னம்மா பார்க்குறதுக்கு சின்ன பொண்ணாட்டம் இருக்கு, ஆமாம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போதும் அது வந்து அப்படின்னு சித்ரா வந்து தயங்குறாங்க. உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் நல்லா புரியுதுமா, இங்கே பாரு, நீ வயசுக்கு வந்த பொண்ணு, இப்படி கோவிலில் தனியாக இருக்கிறது உனக்கு பாதுகாப்பு கிடையாது, இந்த ஏரியால நிறைய பொறுக்கி பசங்க வேற இருக்காங்க, நீ அவங்க கையில சிக்கின அவ்வளோதாம்மா, அது மட்டும் கிடையாது, பொண்ணுங்களை கடத்தி மும்பைக்கு விற்கிற கும்பல் இந்த கோவில்ல அலைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னும் போது சித்ரா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாமா, இங்க பாரு, உன் பிரச்சனை சரியாகும் வரைக்கும் நீ பக்கத்துல தான் என் வீடு, என் வீட்லயே வந்து தங்கிக்கோ சரியா அப்படின்னதும் அந்த இடத்துல சித்ரா வந்து தயங்குறாங்க. என்னம்மா நம்பிக்கை இல்லையா உனக்கு அப்படின்னதும் சிச்சே அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்புறம் என்னம்மா வா போகலாம் அப்படின்னதும் இங்கே பார்த்தோன்னா அந்த ரவுடிங்களோட வண்டி வந்துடுது. அப்படின்னு பார்த்து நம்ம சித்ரா வந்து அந்த பொம்பளை வண்டியில ஏற்றிக்கிறாங்க. நம்ம அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம இந்து கருணா சித்ராவோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்டையும் விடாம தேடி பார்த்துட்றாங்க, எங்கேயுமே இல்லை. கடைசியா இந்து வந்து கண்டிப்பா பக்கத்துல எங்கேயாச்சும் கோவிலுக்கு போறதுக்கும் அநேகமான வாய்ப்புகள் இருக்கு, வா எதுக்கும் ஒரு வாட்டி அங்கேயும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துவும் கருணாவும் கோவிலுக்கு வராங்க. நம்ம சித்ரா இருந்தாங்க இல்லையா, அதே கோவிலுக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ அங்க இருக்கிறவங்க கிட்ட நம்ம சித்ரா போட்டோ வந்து காமிச்சு கருணா வந்து கேட்டதும், ஏப்பா இப்போதாப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணு யார் கூடயோ ஒரு வேன்ல ஏறி போனா அப்படின்னதும் இந்துவும் கருணாவும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்றீங்க? ஆமாப்பா, ஒரு பொம்பளை தான், பாக்குறதுக்கு ரொம்ப மோசமா இருந்தா, அவ தான் அந்த பொண்ணு கிட்ட பேசி கூட்டிட்டு போறா, பாவோப்பா அந்த பொண்ணு வந்ததுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருந்தா அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம எந்த கருணாவுக்கும் தூக்கி வாரி போட்டுருது. ஸோ கருணா வந்து தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. ஐயோ யாரு கூட போனாலும் தெரியலையே, இங்க பாரு இங்கால பொண்ணுங்களை கடத்தி மும்பைக்கு விற்கிற கும்பல் சரியா இருக்கு, ஸோ கண்டிப்பா அவங்களா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு கருணா சொல்லும் போது இதை கேட்டு நம்ம இன்னும் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு, ஏன் இப்படி எல்லாம் பேசுற, பின்ன உனக்கு தெரியாது என்ன தெரியும், முதல்ல கிளம்புவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் போனாங்க அப்படின்னு கேட்டுட்டு நேரா நம்ம இந்துவும் கருணாவும் அதே வழியை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருபாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து நேராக நம்ம புவனா கிட்ட, இங்கே பாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க வீட்டில இருந்து கிளம்பிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க, நீ தான் சித்ராவை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரதா சொல்லியிருக்க, என்ன சித்ரா ரெடி ஆயிட்டாளா அப்படின்னு போது, ஆ ரெடி ஆயிட்டா இருந்தா அதுக்குள்ள பாத்ரூம் போறா மாமா, நான் அவங்க வாரத்துக்குள்ள குயிக்காக ரெடி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் புவனா ரூமுக்கு போக விடாம நம்ம நம்ம சித்ரா ரூமுக்கு போக விடாம புவனா வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ சித்ராவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியலையே, கடைசியில நான் தான் நல்லா வசமா மாட்டிக்க போறேங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம புவனா வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த பொம்பளை வந்து சித்ரா கூட்டிட்டு போற வண்டியை தான் காமிக்கிறாங்க. பார்த்தோம்னா வேற ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க. ஆமா யாருங்க நீங்க அப்படின்னு போதும் அதுல ரெண்டு ரவுடிங்களும் எரிக்கிறாங்க. யாரா நீங்களா விடுங்கடா அப்படின்னு போதும் சித்ராவோட வாயை வந்து முடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பொம்பளையும் இங்க பாரு கத்தாம இரு, உன்னை ஈஸியா கொண்டு போயிடுவோம் இல்லையா, ரொம்பவே கசங்கி போயிடுவோம் ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னதும் உடனே சித்ரா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. டேய் என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்துவும் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எதே டைம் வந்து நம்ம இந்துவோட ஃப்ரெண்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்க இப்போ போலீஸ்க்கு தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்துவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இந்து ரொம்ப பதட்டமாக பேசுகிறாங்க. என்ன ஆச்சுடி அப்படின்னு போது, இப்படி எங்கள் வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கடி, அவள் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, கடைசியில் யாரோ ஒருத்தவங்க கூட வேனில் போகிறதா தகவல் வந்துச்சு, அவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயமா இருக்கு அப்படின்னு போதும், ஐயோ என்ன இந்த சொல்கிற, சரி கவலைப்படாத, நாங்களாம் எதுக்கு இருக்கோம், நீ அந்த பொண்ணோட ஃபோட்டோவை அனுப்பு, நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னதும் இது வந்து ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த கும்பல் வந்து இப்படி வேனில் போகிறத வந்து ஒருத்தங்க பார்த்துருப்பாங்க, நம்ம சித்ராவும் அழுத்துட்டு போகிறத. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம இந்துவும் கருணாவும் இப்படி இந்த பேண்ட்ல இந்த பொண்ணு போகிறத பார்த்தீங்களா அப்படின்னும் போதும் அதில் ஒருத்தங்க, ஏப்பா இப்போதாப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேண்ட் போச்சு, அந்த பேண்டில் ஒரு பொண்ணு ரொம்ப வேகமாக கத்தி போயிட்டு இருக்கா அப்படின்னும் போதும், ஐயோ கண்டிப்பாக அந்த மும்பை கும்பலாக தான் இருக்கும் அப்படின்னுட்டு இந்துவும் கருணாவும் பேண்ட் போன ரோட்லேயே வந்து இங்கே பார்த்தோன்னா ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடத்துல யாருமே நடமாடுறதா தெரியல. அப்படின்னு பார்த்து சித்ராவோட கை வாயெல்லாம் கட்டி பேண்டில் உட்கார வச்சுட்டு யாரோ மும்பை டீமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த லேடி. அங்கே பார்த்தோன்னா அந்த மும்பைக்காரனுங்களும் வந்து மலை மலை மாதிரி வந்து இறங்கிட்டு இருக்கானுங்க. உடனே இங்கே பாருங்க செம்ம ஐட்டம் ஒன்று, நீங்கள் நீங்கள் எவ்வளோ பேரும் பேசுகிறீங்களோ அது எங்களுக்கு ஓகே அப்படின்னதும் எங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு பேண்டில் இருக்கிற சித்ராவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. வாவ், நாங்கள் இப்படி ஒரு இதை பார்த்ததே இல்லை சர்வீஸில், அதனால உங்களுக்கு நாங்கள் தேவையான பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னதும் அந்த லேடியும் தனக்கு தேவையான பணத்தை வந்து கேட்குறாங்க. ஸோ அவங்களும் முழு பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. சரி டேய் அதை தூக்குங்கடா அப்படின்னதும் சித்ரா வந்து தூக்கலான்னு போகிறாங்க.
அங்கே பார்த்தோன்னா செம மாசா நம்ம கருணா இந்து அதே மாதிரி இந்தோட ஃப்ரெண்டு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் டேய் யாரா இவங்களா, இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு போதும் உடனே அந்த பொம்பளை வந்து நம்ம சித்ரா கையை பிடிச்சிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு எடுக்கும்போது உடனே அந்த இடத்துல நம்ம இந்து வந்து அந்த பொம்பளை கண்ணத்துலேயே அடிக்கிறாங்க. சி, நீலாம் ஒரு பொம்பளை அடி, ஒரு பொம்பளையா இருந்துட்டு இப்படி ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறா அப்படின்னு அடிக்கும்போது இந்த பக்கம் ரவுடிங்க எல்லாரும் டேய் அந்த பொண்ணை தூக்குங்கடா போகலாம் அப்படின்னதும் உடனே நம்ம கருணா கழுத்துல இருந்து ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. கூடவே நம்ம இந்தோட ஃப்ரெண்டு வேற, ஸோ அவங்களும் சேர்ந்து ரவுடிங்கெல்லாம் அடின்னா அடிச்சு அந்த இடத்துல துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சித்ராவை கட்டி போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ சித்ராவோட காய் கட்டெல்லாம் வந்து நம்ம இந்து வந்து அவுத்து விட்டதும் சித்ரா வந்து இந்துவை கட்டி பிடிச்சி அழுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு சித்ரா, நான் தான் சொன்னல அவசரப்படாத, எல்லாத்தையும் பொறுமையா பாத்துக்கலான்னு, இப்படி அவசரப்பட்டு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டே இதால எவ்வளவு பிரச்சனை ஆகும்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு போது என்ன மன்னிச்சிருங்கக்கா, அந்த மாதிரி சூழ்நிலையில என்னால என்ன பண்றேன்னு புரியல அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து இந்துவை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. சரி சரி பயப்படாத, நாங்க தான் வந்துட்டோம்ல, அழாத அப்படின்னு சொல்லி இந்து வந்து சித்ராவை ஆறுதல் படுத்துறாங்க. இந்த பக்கம் கருணாவால நிறைய ரவுடிங்களை சமாளிக்க முடியல. உடனே சித்ராவை இருக்க வச்சுட்டு நம்ம இந்துவும் கூடவே சேர்ந்து ரவுடிங்களை அடிடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. பா இவளை சாதாரணமா நினைச்சோம், இந்த அடி அடிச்சிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கருணா இந்துவை பார்த்து சிரிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம கருணாவை வந்து ரெண்டு மூணு ரவுடிங்க பிடிச்சிடுறாங்க. அப்போ கருணாவை தாக்கலான்னு வரும்போது அந்த ரவுடிங்களையும் அடிச்சிடுறாங்க இந்து. இதை பார்த்த கருணா வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஸோ ஒரு வழியா நம்ம இந்து கருணா அவங்களோட ஃப்ரெண்ட் மூணு பேரும் சேர்ந்து ரவுடிங்களா அடி அடினா அடிச்சு ஓட விட்டுடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சித்ரா ஓடி போய் கருணாவை கட்டி பிடிக்கிறாங்க. அண்ணா என்ன மன்னிச்சிடுனா அப்படின்னது, என்னம்மா நம்ம குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சும் எதுக்காக இப்படி ஒரு அவசரமான முடிவெடுத்த, இதால எவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு பாத்தியா, சொசைட்டி வந்து ரொம்ப பெருசு, அதுல நம்ம எங்க போனாலும் நமக்கு பாதுகாப்பே இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு போதும் மன்னிச்சிருங்கண்ணா, இனி உங்க யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம நான் வீட்டை விட்டு கிளம்ப மாட்டேன் அப்படின்னு போதும். சரி சரி இப்போ பேசிட்டு இருக்க டைம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க, நீ இப்படி வீட்டை விட்டு வெளியில வந்த விஷயம் வீட்டுல யாருக்குமே தெரியா, தெரியறதுக்கு முன்னாடி நாம போகலாம், இங்க பாரு வெறும் நிச்சயதார்த்தம் தானே நடக்க போகுது, பின்னாடி பாத்துக்கலாம் வா போகலாம் அப்படின்னுட்டு இந்துவும் கருணாவும் சேர்ந்து சித்ராவை நேரா வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சு.